Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோவில் ஆரோக்கியமான ஆவாரம் பூ டீ எப்படி போடுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா தேன், இது மட்டும்தாங்க தேவை தேவை. தண்ணி ஒரு கப்பு நிறைய தண்ணி தேவை, பெரிய கப்பு நிறைய. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுப்போம். தண்ணி வந்து சூடாகணும். ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமேட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூவை சேர்த்துக்கணும். ஆவாரம் பூ சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்தில் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்க போது கொதிச்சிருச்சு. இப்போ கொதித்த உடனே ஸ்டவ்வாக இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். கொதிச்சாதான் அந்த ஆவாரம் பூவில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாக தண்ணியில் இறங்கும். தண்ணியினுடைய அளவும் பார்த்திங்கன்னா கம்மியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ளைன் வாட்டராக இருந்தது இல்லைங்களா, நல்ல ஒரு கலர் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு வந்து கோல்டன் எல்லோ கலரில், நல்லா டார்க் எல்லோயிஷ் கலரில் மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக ஃப்ளேமை வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி வச்சுருங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமேட்டு பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொதித்தோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ கொதிக்குது, கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணுங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தண்ணியினுடைய அளவு பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட நல்லா கம்மியாயிடுச்சு. கொதிச்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு பண்ணுறப்பவே தெரியுது பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதில் நல்லா இறங்கியிருக்குன்னு அர்த்தம். அந்த ஃப்ளவரில் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் இறங்கியிருக்கு. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ ஃபில்டர் பண்ணதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கப்பு இந்த கப்பில் வந்து ப கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும். பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே பாதிக்கு பாதி அளவுக்கு வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை வேறு ஒரு ஒரு ப்ளைன் கிளாஸில் நான் மாற்றுறேன். உங்களுக்கு கலர் நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ப்ளைன் கிளாஸில் எடுத்துக்கிறேன் பாருங்கள். கண்ணாடி கிளாஸில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கா? இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இப்போ என்கிட்ட நாட்டு சக்கரை தான் இருக்குது, நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லைன்றவங்க தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சுவைக்காக தாங்க ஆட் பண்ணுறோம். இதுவே வந்து நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா இது எதுவுமே ஆட் பண்ண வேணாம், அப்படியே குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகரும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ சுகர் பேஷண்ட் வந்து இதை தொடர்ந்து வெறும் வயிற்றில் டீக்கு பதில் இதை குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. ஸோ இது இப்போ குடிக்கிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா டீ மாதிரியே தான் இருக்குமே. ஸோ ஆரோக்கியமான டீ ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.